Hello viewers, Mahanadi new promo. காவேரிக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் பண்ணுறாங்க விஜய். சொல்லுங்க அப்படின்னு காவேரி கேட்கவும், காவேரி இன்னைக்கு வெண்ணிலாவை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்ல வேண்டியதை சொல்லுங்கள், ஏன் இப்படி தயங்குறீங்கன்றாங்க. உடனே விஜய் இருந்துட்டு, இல்லை காவேரி, இது மாதிரி வெண்ணிலாவை வீட்டுக்கு இன்னைக்கு கூட்டிகிட்டு வரட்டுமா, அதுதான் கேட்டேன் அப்படின்றாங்க. அது ஏங்க என்கிட்ட கேட்குறீங்க? உங்களோட இஷ்டம், கூட்டிகிட்டு வந்தாலும் சரி கூட்டிகிட்டு வரலனாலும் சரி அது உங்களோட விருப்பம், என்ன ஏங்க கேட்குறீங்கன்றாங்க. என்ன காவேரி எது சொன்னாலும் இப்படி நீ பேசிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லு காவேரின்றாங்க. ஏங்க வேற என்னங்க சொல்ல முடியும், என்னத்தை நீங்கள் ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னுவாங்க. உடனே இந்த இடத்துல ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. உங்களோட இஷ்டம், நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க கூட்டிகிட்டு வராது இருங்கன்னு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ விஜய் இருந்துட்டு காவேரி வருத்தப்படுறாளா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. உடனே தாத்தா விஜய் கால் பண்ணுறாங்க. தாத்தான்றாங்க, டேய் காவேரி இங்கே பேசிட்டு இருந்தது நானும் கேட்டுங்க பாருடா, காவேரி உண்மையாகவே ரொம்ப கஷ்டப்படுறா, அவளை மாதிரி எல்லாம் வேறு யாருமே இங்கே இருக்க முடியாதுடா, அதனால தயவு செஞ்சு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வராத, கூட்டிகிட்டு வந்து எல்லாருமே கஷ்டப்படுத்திட்டு இருக்காது, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து சந்தோஷமா இருக்க விடுடா அப்படின்றாங்க. ரூம் எடுத்து தங்கவேன்னு தாத்தா சொல்கிறாங்க. விஜய் என்ன பண்ண போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.